கொஞ்சமாவது வெட்கம், மானம், சூடு சொரணை இருந்தால் மு.க. ஸ்டாலினை அப்பா என்று சொல்ல முடியுமா என வினா எழுப்பியுள்ள முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம், பிறந்த குழந்தை கூட அம்மா என்று சொல்லலாம், ஆனால் அப்பா என்று எப்படி சொல்ல முடியும் என முதலமைச்சர் குறித்து காட்டமாக பேசியுள்ளார்.
அப்பான்னு வேற சொல்லிக்கிறாங்க. கொஞ்சம் கூட சூடு சொரணம் இல்லாம அப்பான்னு வேற சொல்லிக்கிறாங்க. யாராவது சொல்லுவாங்களா? அம்மான்னு சொல்லலாம். இப்போ பிறந்த குழந்தைய கூட அம்மான்னு சொல்லலாம், யாருனாலும் சொல்லலாம், அம்மான்னு சொல்லலாம். ஆனால் அப்பான்னு யாராவது சொல்ல முடியுமா? இப்படிப்பட்ட அரசு, நாடக அரசு, வெத்து அரசு இன்னைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னும் கேட்டால் நான் 1000 ரூபாய் கொடுத்துட்டேன், 1000 ரூபாய் கொடுத்துட்டாங்க. நீ என்ன கொடுப்ப? நாங்களும் தான் கொடுத்துருப்போம். நீ 1000, நாங்கள் ஆட்சிக்கு வந்து 1500. ஏமாந்து போயிட்டீங்களா? யார் ஏமாந்தது? நீங்க ஏமாந்தீங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்து 1500 கொடுத்துருந்துருப்போம். நாங்கள் ஆட்சிக்கு வந்து 6 சிலிண்டர் கொடுத்துருப்போம். எல்லாம் போச்சா? ஏற்கனவே கொடுத்த தங்கமும் போச்சு. இந்த ஆட்சியில் எல்லாம் போச்சு.